உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த யூடியூபர்ஸ் அவர்களுடைய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக சமூக வலைத்தளங்களில் போய்கொண்டிருக்கிறது. அதாவது இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்கள், அதாவது புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களிடம் பணங்களை பெற்று அந்த பணத்தின் ஊடாக நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ பணங்களை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது. நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே ரெண்டு மூன்று தடவை சொல்லியிருக்கிறேன். இது சம்பந்தமான பகிர்வுகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இன்று டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி பல மில்லிய பல கோடி ரூபா பண மோசடி செய்யப்பட்டதாக செய்திகள் வெளிவருகின்றன. அதற்கு ஆதாரமாக டாக்டர் அர்ச்சுனாவுடைய முகநூலில் வெளியாகி இருக்கின்ற இந்த வீடியோ நான் இணைக்கிறேன். அந்த வீடியோ பாருங்கள், அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம்.
ஹலோ வணக்கம் டாக்டர் அர்ச்சுனா. அர்ச்சுனா டாக்டர் வணக்கம். வந்து ராமா அர்ச்சுனா டாக்டர் வணக்கம். ஆஹ் இவன் என்ன உங்களை சொல்லி சொல்லி இவன் உண்டியல் கடையில வச்சு இப்ப நீங்கெல்லாம் வேண்டாம் விட்டா நீங்களாம் அவன் வந்து இப்போ ஒரு கோடிக்கு மேல உங்களை உங்களை சொல்லி காசு அடிச்சிட்டான். நாம நான் காசு இப்போ வந்து நான் இப்போ எங்க டீம் இறங்கி விசாரிச்சு கொண்டு இருக்குது. ரெண்டு வீடு மாறிட்டான், வீடு மாறிட்டான். உங்களை விசாமில ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னான். ஆனா இப்போ உங்களை வச்சு உங்களுக்கு உங்களை வச்சு இவன் அஹ், என்ன சொல்ல முடியும்? உங்களுக்கு தெரியும் தானே. அஹ், உங்களுக்கு வர வேண்டிய காசு இவன் வந்து ஒரு கோடிக்கு மேல காசு அடிச்சுட்டான். அது ஆறு கோடி என்றாங்கன்னு வடிவா நான் தெரியல. நான் க- வடிவா கன்ஃபார்ம் பண்ணி போனா கடை கபூர் இருக்குல்ல, கபூர் இந்தர் மாசே இது வழியா உண்டியல் வைக்கிறான். தமிழ் கடை ஒரு பெட்ரோல் சைடில் உண்டியல் வச்சிருக்கான். பட்ச இடத்துல வந்து தான் இவன் ஃபாலோ பண்ணி அவங்களை ட்ரை பண்ணி நாங்கள் டீம் போனோம்னா அந்த வீடு மாறிட்டான். இப்போ அதே போற இடத்துல இருக்கிறான். ஒரு போன் ஒரு ஒரு டெலிஃபோன் ஒன்று வச்சு தான் செய்கிறான். இவன் உங்களோட காசு வந்து ஒரு கோடிக்கு மேல இவன் அடிச்சிட்டான் காசு. உங்களோட காசு முதல்ல ஐம்பது லட்சம் ரெண்டா இப்போ ஒரு கோடி ரூபாய் காசு உங்களோட காசு அடிச்சிருக்கான். அது நோர்வேல இருந்து ஒரு அண்ணன் வந்து போட்டிருக்க காசு வந்து வேற சுவிஸ்ல இருந்து ஒரு அண்ணன் காசு போட்டிருக்காங்க வந்து உங்களுக்கு உங்களோட தொடர்பு நான் தெரியல வந்து அந்த காசு உங்களுக்கு வந்தது வரையில எனக்கு தெரியாது. இருந்து வரைக்கும் என்ன எனக்கு தெரிய வந்து நான் இதுக்கு சொல்லல, நான் அறிஞ்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வந்து உங்களை வச்சு இவன் காசு அடிச்சு உங்களுக்கு அந்த காசு ஒன்று தெரியுது. இவன் வந்து இவனும் கணேசும். ஆனா இவன் தான் முக்காவாசி காசு அடிச்சிருக்கான். ஒரு கோடிக்கு மேல காசு அடிச்சிருக்கான் இவன் பண்ணி சாக்கடை பயங்கர கள்ளன். நான் ஆளை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறேன், தேடிக்கொண்டே இருக்கேன். தேடல் போட்டு ஆளை அமர்த்து தேடிக்கொண்டே இருக்கிறேன். வந்து நீங்களும் ஒருக்கா இலங்கையில வந்து உங்க ஏரியா வந்து வைஎம்சி இருக்குல்லோ, வைஎம்சி உங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? அந்த இஸ்டேட்டோட சம்பந்தப்பட்ட ஓப்பனா சொல்றோம் வந்து குரணிக்க கூடாது, கோவிக்க கூடாது. இஸ்டேட்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். இஸ்டேட்னா கலப்பு வந்து இஸ்டேட்காரர் அவங்க வயிற்றுவரை நம்பி நான் படக்கதை நம்ம கூட சொல்லுவாங்க, பழமொழி உண்டு. நான் ஓப்பனா சொல்றேன் வந்து அதாவது போராட்டத்துல இருக்கவே இல்லை. தேராங்கண்டல் பண்ணையில வேலை செய்து தேராங்கண்டல் பண்ண தெரியும், மல்லாவி தேராங்கண்டல்னு சொல்லி அங்க இருக்கிற இஸ்டேட் அங்க விசாரிச்சுன்னா உன- அங்க விசாரிங்க. வந்து உங்களோட இது எடுக்கிற உங்களோட பேர் எடுக்க இல்லாம இருக்குது. உங்களோட ஒரிஜினல் பேர் எடுக்கணும். எடுத்துட்டா ஈகலா வந்து பிடிச்சிட்டா அவங்க எடுத்து எனக்கு தாங்குவேன். இவன் மனம் வந்து நான் என்ன என்ன வழின்னு சொன்னா ஆளை வந்து வீடு பூந்து தூக்குவோம், பிடித்து கொண்டு வந்து அடிச்சு ஒரு ஒழுங்கு செய்யறது. இவன் வந்து இப்பயும் வந்து ஆளை வந்து இவன் உழைப்பு தூக்கி வைக்கும் யூடியூப் விதானம் என்ற வேலை. இவன் பாருங்க, கதைக்கிற கதையை வடக்கத்தை கூறல அந்த இஸ்டேட்காரன் பாசம் கதைப்பான். அதுக்கு நல்லவங்க இருக்கலாம், கெட்டவங்க ஒரு அதுக்கு கழிக்கப்பட்டால் தான் இவன் வந்து சாக்கடை மைந்தரன் சொல்லி இந்த கடல நான் வன்னி இல்லை, அவன் வந்து பதுளையான், பதுளா கொழும்பான், பதுளா கணேஷ் வந்து அவன் கொழும்பு தமிழான், கொழும்பு கள்ள. நான் லண்டன் இல்லையா? ஓகே, நீங்க ஒருக்கா அவன் தரவு எனக்கு நான் தேடி லண்டன்ல தேடிக்கொண்டிருக்கிறேன் உன் ஒரிஜினல் பேர் எடுக்கிறதுக்கு. அது கொஞ்சம் படியில் அரைஞ்சுன்னா எடுக்கலாம இருக்குது, ஒளிச்சு ஒளிச்சுட்டான் மாறிக்கொண்டு. ஓகே டாக்டர் வந்து உங்களை வந்த காசு ஒரு கோடிக்கு மேலே இவன் கொள்ளை அடிச்சிட்டான் இந்த வன்னியூர் ச- இவன் வந்து நீங்க இதை வந்து பப்ளிக் பண்ணுங்க, மக்கள் மத்தியில பப்ளிக்ல போடுங்க, பிரச்சனை எந்த விஷயம் போடுங்க மக்கள் மத்தியில்.
உண்மையில் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க சொன்னால் குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு ப ஒரு கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட பணம் வந்து திரட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னோடு இணைந்திருந்த அஹ், ஒரு வலையொலி சகோதரர் வந்து பண மோசடி செய்யப்பட்டதான விஷயங்கள் வந்து அவருடைய முகநூலில் பகிர்ந்திருக்கிறாரு டாக்டர் அர்ச்சுனா. இந்த வேளையில் நீங்கள் ப ஒரு ஒரு மு- வலையொலி நண்பரிடம், அதாவது யூடியூபர்ஸிடம் பணம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த பணத்தை கொடுக்கின்ற பொழுது நீங்கள் அவரிடம் சரியான நபரா அல்லது சரியான முறையில் பணம் அஹ், சென்றடைகிறதா, அல்லது உங்களுடைய பணத்தை வாங்கி அஹ், வாங்கி அவர் வந்து சரியான முறையில் மக்களுக்கு அஹ், சேவை செய்கிறாரா, இல்லையா தான் வந்து அஹ், தன்னுடைய பொக்கெட்டில் வந்து போட்டுட்டு போகிறாரா அப்படின்ற விஷயம் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தெளிவாக ஆராய்ந்ததுக்கு அப்புறமா தான் ஒருவரிடம் பணத்தை கொடுக்க வேண்டிய அஹ், வேண்டும். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து இப்போ வந்து இது ஒரு தொ தொழில் ரீதியானது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெரிய ஒரு வியாபார நோக்கமாக அல்லது பெரிய பெரிய ஒரு வலை அஹ், பின்னல் நடவடிக்கையாக இந்த பணம் சேகரிப்பது, அதாவது புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களிடம் அஹ், பணம் சேகரித்து அந்த பணத்தினூடாக நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய பொக்கெட்டில் வந்து பணத்தை போடுகின்ற விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரங்கேறி கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியான பிரச்சனைகள் சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால் இந்த யூடியூபர்ஸ் வந்து பணத்தை பெற்று அஹ், தங்களுடைய பொக்கெட்டில் வந்து போடுறார்களே ஒழிய எவருமே வந்து சரியான முறையில் வந்து பணத்தை கொடுப்பதில்லை, அல்லது வந்து சரியான முறையில் வந்து பணத்தை வந்து அஹ், மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில்லை. அனுப்புகின்ற பணத்தில் வந்து ஒரு சிறு பகுதியை மட்டுமே அஹ், மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து விட்டு மீதியை வந்து தாங்கள் அவர்கள் வந்து ஆட்டையை போடுகிறார்கள். இப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய அஹ், சமூக வ- வலைத்தளங்களை வந்து ஒவ்வொருவருமே வந்து பகிர்ந்திருக்கிறார்கள். நான் காசு அனுப்பினேன் கொடுக்கல, நான் அவைக்கு காசு அனுப்பினேன் கொடுக்கல, இவைக்கு காசு அனுப்பினேன் கொடுக்கல, இப்படின்ற பிரச்சனை இப்போ வந்து பெரியதொரு பேசு பொருளான பிரச்சனையாக இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால் ச சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி பணத்தை வாங்குகின்ற ஒவ்வொரு நபர்களும் தங்களுடைய அஹ், சுய லாபத்துக்காக அல்லது தங்களுடைய பொக்கெட்டில் வந்து பணம் நிறைய வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்கிறார்கள். இவ்வாறு செய்வதனால வந்து பாதிக்கப்படுறது வந்து மக்களாக இருப்பவர்களும் இங்கே இருந்து பணம் கொடுப்பவர்களும் தான் பாதிக்கப்படுகிறார்கள். அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு வலியொலி சகோதரர்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து ஆடம்பர கார், அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர வீடு, சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் வீடியோ ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு யூடியூபர்ஸும் ஆரம்பிக்கின்ற பொழுது எனக்கு கஷ்டம், பண கஷ்டம், அந்த கஷ்டம், இந்த கஷ்டம் என்று தான் வருகிறார்கள். ஆனால் யூடியூப்பில் எவ்வளோ வருமானம் பெறுறது, எவ்வளவு உழைக்கிறோம் அப்படின்றதை வந்து எந்த ஒரு யூடியூபர்ஸோ அல்லது வந்து யாருமே வந்து சொல்வதில்லை. எல்லாருமே வந்து பணத்தை உழைத்து கொண்டு புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களை அடிமையாக்கி கொண்டு அவர்களிடம் பணத்தை வசூலித்து கொண்டு தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார்கள் அப்படின்றதான் உண்மையான விஷயம். இதனால் இங்கேருந்து நீங்கள் பணம் அனுப்புகின்ற பொழுது சரியான முறையில் பணம் போகிறதா இல்லையா, அல்லது பணத்தை வந்து அவர்கள் சரியான முறையில் கொடுக்கிறார்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தான் யோசித்து கையாள வேண்டும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு ரூபா பணம் உழைப்பது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். இங்கே பணத்தை உழைத்து விட்டு அவர்களிடம் பணத்தை கொடுத்து விட்டு அவர்கள் சரியான முறையில் அவற்றை கொடுக்காத பட்சத்தில் அதுக்கான முழு பொறுப்பும் அதற்கான அத்தனை என்ன லாபமோ நஷ்டமோ அது வந்து உங்களைத்தான் சாரும். ஏன்னு சொன்னால் பணம் கொடுத்தது நீங்கள், உங்களுடைய பணம், உங்களுடைய பணத்தை சூறையாடி விட்டு அவர்கள் தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை வாழ்வார்கள். அநேகமான யூடியூபர்ஸ் பணத்தை வேண்டிவிட்டு அதுக்கப்புறமாக தொலைபேசி அழைப்பெடுத்த அழைப்பெடுப்பதில்லை, அல்லது தொலைபேசி அழைப்பை வந்து துண்டிப்பது, அல்லது வந்து உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை வந்து பிளாக் செய்து செய்து விடுவது, இப்படியான விஷயங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது உண்மையான விஷயம். இது வந்து எல்லாருமே இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பணம் கொடுக்கின்ற ஒவ்வொருவருமே இவ்வாறான விஷயத்தில் வந்து நிச்சயமாக நீங்களும் அனுபவப்பட்டிருப்பீர்கள். அதனால் வந்து இனி வருகின்ற காலங்களையாவது உங்களுடைய பணத்தை நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களிடமோ அல்லது வந்து பாதிக்கப்பட்ட நபரிடமோ அனுப்பினீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அதற்கான பிரதிபலன் அவர்களுக்கும் கிடைக்கும், உங்களுக்கு அனுப்பியதற்கான சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.